அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஜலகம்பாறை அருவியும் அந்த முருகன் கோயிலும் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். இப்போ இந்த பகுதியிலிருந்து பேருந்து பயணமாக ஜலகம்பாறை அருவிக்கு போக போகிறோம். அதுதான் இந்த வீடியோ. இப்போ இந்த திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் இங்கேருந்து ஏலகிரி மலைக்கு பஸ் இருக்குது. அதே மாதிரி ஜவ்வாது மலைக்கு பஸ் இருக்குது. புதூர் நாடு அப்படின்ற மலை கிராமத்துக்கு பஸ் இருக்குது. இப்போ இங்கேருந்து பக்கத்தில் வேலூர், ராணிப்பேட்டை, ஆலங்காயம், ஊத்தங்கரை, செங்கம், திருவண்ணாமலை இந்த மாதிரி ஏரியாவுக்கும் நிறைய பஸ், எல்லா ஊர்களுக்கும் இங்கேருந்து ஓரளவுக்கு பஸ் வசதி இருக்குது. இப்போ நம்ம ஜலகம்பாறை அருவிக்கு போகக்கூடிய பஸ்ஸில் ஏறியாச்சு. இப்போ பஸ்ஸு வந்து புறப்பட்டுருச்சு. நம்ம வந்து ஜலகம்பாறை போகிறதா ஒரு முடிவில் வரல, ஏலகிரி போகிறதா தான் நம்ம பிளான் பண்ணி வந்தோம். ஏலகிரிக்கும் புதூர் நாட்டுக்கும் போகிறதா தான் நம்ம பிளான் பண்ணி வந்தோம். இப்போ இந்த லெஃப்ட் சைடில் போகிறது நம்ம ஊத்தங்கரை, செங்கம், திருவண்ணாமலை ரோடு. இப்போ நம்ம ரைட் சைடு போக போகிறோம். ஏலகிரி போகிறது தான் பிளானு. ஆனால் ஏலகிரிக்கு இப்போ அதை பார்க்கறது தான் திருப்பத்தூர் கலெக்டர் ஆஃபீஸு புதுசாக கட்டியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ பஸ் டிக்கெட் வந்து இருபத் பன்னெண்டு ரூபா, பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம், பயண தூரம். இப்போ தூய நெஞ்ச கல்லூரின்ற இதுலேருந்து இப்போ ஜலகம்பாறை வழி தான் போட்டிருக்கு. ஸ்ட்ரைட்டாக போனால் வாணியம்பாடி அந்த மாதிரி பகுதிக்கு போகலாம். லெஃப்டில் நம்ம உள்ளார போக போகிறோம். உள்ளார வந்தாச்சு. இப்போ இந்த வழியாக ஆலங்காயம், ஜவ்வாது மலை, சமணாமுத்தூர் அந்த மாதிரி ஊர்களுக்கு இந்த வழியாக பயணிக்க முடியும். இப்போ நம்ம அதை கடந்து வந்தாச்சு. கனமத்தூர் அப்படின்ற ஊரில் நம்ம பயணிச்சிட்ருக்கோம். இங்கே ஒரு அழகான வீடுகளும் அற்புதமான அந்த காட்சிகளும் நம்ம பார்த்துட்ருக்கோம். கோவிலூர் அப்படின்ற கிராமம் அது.
இந்த கிராமத்தை தாண்டி பயணிச்சிட்ருக்கோம். அடுத்த வீடியோவாக நமக்கு திருப்பத்தூர்லேருந்து புதூர் நாடு மலை போடுறத நான் வீடியோ உங்களுக்கு போடுறேன். அங்கே தூரத்தில் தெரிகிறது தான் ஏலகிரி மலை. நம்ம பயணம் வந்து ஏலகிரி மலையில் நிலச்சரிவு ஏற்பட்டதுனால சாலை போக்குவரத்து துண்டிச்சிருக்கு. அதனால் அங்கே நம்ம போக முடியல. அதனால் ஜலகம்பாறை அருவி திடீர் நம்ம பயணம் மேற்கொண்டிருக்கோம். நம்ம பஸ்ஸில் தான் போகிறோம். நம்மக்கிட்ட வாகனம் நம்ம எதுவும் கொண்டு வரல. ரொம்பவே அழகாக இருக்குது போகிற வழியெல்லாம் இருபுறங்களையும். பஸ்ஸு வந்து அடிக்கடி கிடையாது. குறும்பக்கேரி அப்படின்ற ஒரு ஊருக்கு வந்தாச்சு. இங்கே ஒரு மாதா கோயில் தெரியுது நமக்கு. அங்கே ஒரு துவக்கப்பள்ளி இந்த மாதிரிலாம் தெரியுது. தொடர்ந்து நம்ம பயணிச்சிட்ருக்கோம். நம்ம பஸ்ஸில் போகிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை தான் பஸ் இருக்குது திருப்பத்தூர்லேருந்து ஜலகம்பாறை அருவிக்கு. தாதாவள்ளி அப்படின்ற கிராமம் வந்தாச்சு. அதனால் நீங்கள் டூ வீலரில் போகிறது சிறந்தது. டூ வீலரோ ஃபோர் வீலரோ போகிறது சிறந்தது. பஸ்ஸுக்கு என்னால் வெயிட் பண்ணி வர முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பஸ் போக்குவரத்தை பயன்படுத்துங்க. அநேகமாக ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட ஆகலாம். இப்போ நாம் போன இந்த டைம் பார்த்தோன்னா ஒரு ரெண்டரை ரெண்டு மணி ரெண்டரை மணிலேருந்து ரெண்டே முக்காலுக்குள்ளே இருக்கும். கிருஷ்ணாபுரம் அப்படின்ற கிராமம் வந்தாச்சு. அதனால் உங்களுக்கு எது சௌகரியமோ அதுக்கேற்ற மாதிரி போய்க்கோங்க. பெரும்பாலும் இந்த ஜலகம்பாறை அருவி, அது பக்கத்தில் முருகன் கோயில், இன்னும் ஒரு சில கோயில்கள்லாம் இருக்குது. இப்போ அருவி கிட்ட நம்ம வந்துகிட்டே இருக்கோம். கிட்ட வர வர பச்சை பசேல்னு அந்த ஊரெல்லாம் காட்சியளிக்குது. எங்கேயோ ஒரு அற்புதமான கோயில் நமக்கு கண்ணுக்கு தெரியுது. முதல் முறையாக நம்ம பாருங்கள் ஃபுல்லாக அந்த மலைத்தொடர் தான், ஏலகிரி மலைத்தொடர் தான். மறக்காமல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
எனக்கு தேவை.
ஒரு வழியாக தொடர்ந்து நம்ம பயணிச்சிட்ருக்கோம். நம்ம பஸ் பஸ் கண்டக்டர்கிட்ட கேட்டோம், இப்போ இந்த பஸ் மூணு மணிக்கு போய் சேரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் திரும்பவும் அடுத்தது அஞ்சு மணி வரைக்கும் இடைப்பட்ட ரெண்டு மணி நேரம் பஸ்ஸு கிடையாதுன்னு சொன்னாங்க. அதனால் போயிட்டு ஜலகம்பாறை, இதுதான் ஜலகம்பாறை கிராமம். அங்கே தூரத்தில் தெரியுது தான் அருவி கொட்டுற இடம். இப்போ அங்கே தான் போக போகிறோம். இந்த வீடுகள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ உள்ளார வந்தாச்சு, நிறைய மரங்களாக இருக்குது. இங்கே ஒரு சோதனை சாவடி மாதிரி சின்னதாக வச்சுருப்பாங்க. கார் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து முந்நூற்றி முப்பது ரூபா வாங்குவாங்க. இப்போ நம்ம உள்ளார வந்தாச்சு, ஜலகம்பாறை அருவிக்கு கிட்ட வந்தாச்சு. இப்போ அங்கே ஒரு கோயில் இருக்குது, அதை நம்ம பார்க்குறோம். அற்புதமாக இருக்குது. இந்த கோயில் தாண்டி தான் நம்ம அருவிக்கு போகணும். பாருங்க, அழகாக அந்த அற்புதமான ஆறு. படம் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு சூப்பரான இடம். இந்த ஸ்டெப்ஸில் மேலே போனோம்னா முருகன் கோயில் இருக்குது, அதை நம்ம பார்க்க முடியும். அங்கே நம்ம போகல. இப்போ நீர்வீழ்ச்சிக்கு போக போகிறோம். ஒரு நபருக்கு வந்து பத்து ரூபா டிக்கெட் வாங்கினாங்க. படிக்கட்டு ரொம்ப கம்மி தான், ஒரு நூறு படிக்கட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஈஸியாக நம்மளால் போக முடியும் எல்லாத்தினாலையும். ரொம்பவே கூட்டம் இருக்க தான் செய்யுது. இன்றைக்கி சனிக்கிழமைனால கூட்டம் இருக்க தான் செய்யுது. அங்கங்கே ஜாலியாக குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே கொட்டுறது தான் ஜலகம்பாறை அருவி. அற்புதமான காட்சி அது. அதில் ஒரு ஒரு சில பாகம் தண்ணி பிரிஞ்சு இந்த இடத்துல கொட்டுது. இங்கேயும் நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல குளிச்சுட்ருக்காங்க. அங்கே இடம் இல்லாதவங்க. இந்த கொட்டுறதுக்கு கீழே இருந்தும் ஒரு சிலர் குளிச்சுட்ருக்காங்க. அங்கே பாருங்கள், ஜாலியாக குளிச்சுட்ருக்காங்க, என்ஜாய் பண்ணிட்டு. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சு என்னென்னு சொல்லுங்கள். நீங்களும் வந்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் ஜலகம்பாறை அருவிக்கு வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த பகுதிகளில் குரங்கு நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் தொந்தரவு எதுவும் செய்யாதீங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சில காட்டு மாடுகளும் மான்களும் இருக்கிறதா சொன்னாங்க ஃபாரஸ்ட் கிட்ட விசாரிச்சப்போ. இன்னும் மழை அதிகமாக பெஞ்சிச்சுன்னா தண்ணி அதிகமாக வரும். நீங்கள் ஓரளவுக்கு மழை பெஞ்சிட்டு அங்கே பாருங்கள், அங்கே தெரியுது தான் அந்த முருகன் கோயில். பெரிய பாம்பு, அங்கே ஒரு பெரிய சிவன் மாதிரி அமைப்பு இருக்குது. அந்த இடம் ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க பாருங்கள், செம்மையாக இருக்குங்க.
படம் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான இடம் தான் அது. இந்த அருவியும் இந்த கோயில், இந்த பாறைகள், இந்த பாறைகள் நிறைய இருக்கிறதுனால தான் அது ஜலகம்பாறைன்னு சொல்கிறாங்க போல். இப்போ இந்த மலை மேலே உச்சியில் தான் இந்த ஏலகிரி மலை தொடர் இருக்குது. ஏலகிரி மலை ரொம்ப அற்புதமாக இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் திருப்பத்தூர் மலையில் பக்கம்.